இருக்கிறது என்கின்ற பெருமைக்குரிய அந்த நிறுவனத்திலிருந்து இன்று காலையே வருகை புரிந்து எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கிறார். ஆயினும் கூட விமானம் உரிய நேரத்தில் சென்றுவிடும் என்கின்ற காரணத்தினால் இப்பொழுது அவரை அழைக்க இருக்கின்றோம். Who is none other than Srinivasa Raghavan. ஒரு அற்புதமான பெயர், இறை பெயரை கொண்டிருக்கின்ற அவர் இன்று வாழ்த்த வந்திருக்கிறார். With great pleasure we invite the Global President and CEO of TVS Mobility Private Limited and Managing Director of TVS Automobile Solutions, who is none other than Thiru G. Srinivasa Raghavan sir, to address the gathering. Now he is being honored. விழா குழுவினர் அவரை கௌரவிக்க டிவிஎஸ்ஸின் சார்பாக மலர் செண்டினை விழா குழுவினருக்கு வழங்கி தங்களுடைய வாழ்த்துக்களை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறார்கள். சங்கத்தில் தலைவர் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு செயலாளரும் பொருளாளரும் இரு கண்களாக இருந்து பணியாற்றக்கூடியவர்கள் என்கிற காரணத்தினால் அவர்களையும் கௌரவிக்கின்றார்கள். Sir, with great pleasure, we invite Srinivasa Raghavan sir to deliver his fine and fantastic address.
இல்லை, இவருக்கு அப்புறம் பேசுகிறதே ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். அவர் பேசுகிற மாதிரி நம்மளால் பேச முடியாது. அனைவருக்கும் வணக்கம். இந்த பவழ விழா காணும் எஸ்டிஎல்ஓஏ அசோசியேஷனோட எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் அனைத்து உறுப்பினர்களுக்கும், இதில் பங்கேற்க எங்களுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்ததற்கும் டிவிஎஸ் மொபிலிட்டி சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் மரியாதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இங்கே கூடியிருக்கும் அனைத்து அசோசியேஷனோட எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பர்ஸ் அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்ஃபேக்ட் தன்ராஜ் சார் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேசினப்போ, இந்த அசோசியேஷன் இந்த ஈவெண்ட்டை பற்றி பேசினப்போ ரெண்டு மூணு கருத்துக்கள் தான். ஒன்று, இது நம்மளுடைய ஈவெண்ட், அதாவது டிவிஎஸும் அசோசியேஷன்ஸும் சேர்ந்து நடத்துகிற குடும்ப ஈவெண்ட். ஏன்னா டிவிஎஸ்ஸையும் அசோசியேஷனையும் நாங்கள் ரெண்டாக பார்த்ததே கிடையாது. நாங்கள் உறுப்பினராக இல்லையே தவிர இந்த பந்தம், அவர் சொன்னார் 75வது வருடம், அசோக் லேலண்டோட 75வது வருடம். ஆனால் லேலண்டும் டிவிஎஸும் டிவிஎஸ் அசோசியேஷன்ஸும் சேர்ந்து இது 70வது வருடம்.
அந்த 70 வருட கால பந்தம் எப்படி இது வளர்ந்துருக்குன்னா, இன்னைக்கு ஒரு 100 அவுட்லெட், வருடத்திற்கு குறைந்தது 5 லட்சம் ட்ரக்குகள் சர்வீஸ் பண்றோம். அந்த மாதிரி வளர்ந்துருக்கிறப்போ நீங்கள் இல்லைன்னா டிவிஎஸ் கிடையாது. அது எங்களுக்கு பரிபூர்ணமாக தெரியும். அதனால உங்களுடன் துணை எப்பொழுதும் நிற்போம். நல்ல காலத்திலும் கெட்ட காலத்திலும் ஒரு கஷ்டமான காலத்திலும் கூட நிற்போங்கிற ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துக்கிறேன். அதே சமயம் இந்த ஒரு தருணத்தில் ரெண்டு முக்கியமானது, நிறைய வாட்டி பேசுகிறப்ப நிறைய ட்ரக் ஓனர், ஃப்ளீட் ஓனர் சொல்லுவாங்க, சார் உங்கள் சர்வீஸ் எங்களுக்கு மற்ற இடத்துலையும் தேவைன்னு. டிவிஎஸும் லேலண்டும் சவுத் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் கூடிய விரைவில் டெல்லி என்சிஆர் ரீஜன், உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, டெல்லி அனைத்து மாநிலங்களிலும் நம்மளுடைய சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் அவுட்லெட்டை கூடிய விரைவில் திறக்க இருக்கிறோம். அந்த மகிழ்ச்சியான இதையும் நாங்கள் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி my TVS brand மூலியமா ஒவ்வொரு ஹைவேலையும், தமிழ்நாட்டிலேருந்து போகிற ஒவ்வொரு ஹைவேலையும் பூரா இந்தியா பூரா 50 சர்வீஸ் அவுட்லெட்டுகளை அடுத்த 2 வருடத்திற்குள் திறப்போம். அதனால் உங்களுக்கு சர்வீஸ் கண்டினியூட்டி இருக்குங்கிறதையும் இந்த ஒரு இதில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் இந்த அசோசியேஷனுங்கிற ஒரு கட்டமைப்பு இந்தியாவிலேயே நம்ம மாநிலத்தை தவிர வேற எங்கேயும் இவ்வளோ இயக்கமாக கிடையாது. ஆனால் இது வெறும் அசோசியேஷன் மட்டுமல்ல, இந்த நகரங்களையும் நம்ம உருவாக்கியிருக்கோம். இப்போ நாமக்கல், சேலம், சங்ககிரி, திருச்செங்கோடு இந்த நகரங்கள் நம்மளால் உருவாக்கப்பட்டவை. அப்போ அடுத்த நகரங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம தான் யோசிக்கணும். Government is there to facilitate, but we can decide and do it. அதற்கான ஒரு சூழ்நிலையும் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் நம்ம கிரியேட் பண்ணிக்கிறோம் நம்ம. ஏன்னா அடுத்த 5 வருடங்கள் பழைய 10 வருடங்கள் போல் இருக்காது. எக்கானமி குரோத் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். உலக அளவிலே இந்தியா தான் ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி. அடுத்த 5 வருடங்களும் கண்டினியூவஸாக இருக்கும். வியாபாரம் அதே போல் இருக்கும் என்றால் இருக்காது. ஏன்னா 4 வகையான சேஞ்சஸ் நடக்கிறது. எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு பார்த்தோம், ஃபியூவல் பார்க்குறோம், கேஸ் பார்க்குறோம், சிஎன்ஜி பார்க்க போகிறோம், ஹைட்ரஜன் பார்க்க போகிறோம். இது எல்லாம் சேர்ந்து இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் இந்த 5 டெக்னாலஜி வண்டிகள் சேர்ந்து இருக்கும். இது முன்பு போல் ஒரே இது இருக்காது. இது ஃபர்ஸ்ட் மாறுதல். ரெண்டாவது, ஒவ்வொரு வெஹிக்கிளும் இப்போ ஐ அலர்ட்னு கேள்விப்படுறோம். ஒவ்வொரு வெஹிக்கிள் இருந்தும் டேட்டா வர ஆரம்பிச்சிடுது. அது வெஹிக்கிளே இல்லை, எல்லாமே கம்ப்யூட்டர். வெறும் வடிவமைப்பு தான் ட்ரக்கே தவிர உள்ள இருக்கிறது ஃபுல்லாக இசியும் சென்சரும் தான். அப்படி இருக்கிறப்போ அந்த டேட்டா மூலியமா பிஸ்னஸ் மாடல் மாறும். சேல்ஸ் தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம், லீசிங் வரும். இப்படி மாறுதல் அப்போ நம்மளுடைய வியாபார முறைகள் மாறும். அன்னைக்கு சட்டப்பேரமன்ற சொன்னார், நம்ம அடுத்த ஜெனரேஷன் எப்போ இதுக்கு வரும்னார். கவலைப்படாதீங்க, வரமாட்டாங்க. என் புள்ள என் இண்டஸ்ட்ரிக்கு வரமாட்டான், அது இயற்கை. அதை போய் நம்ம சாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வியாபாரம் எப்படி மாற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதில் குரோத் இருக்குமா என்றால் இருக்கும். நம்ம இப்படியே செயல்பட வேண்டும் என்றால் முடியாது, மாற வேண்டும். அந்த மாறுவதற்கு அசோசியேஷனும் டிவிஎஸும் சேர்ந்து ஒரு மீட்டிங் ப்ரோக்ராம்ஸ் போடுவோங்கிறதையும் நான் இந்த ஒரு இதில் சொல்லிக்கிறேன். நம்மளுடைய வியாபாரத்தை எப்படி பெருக்க வேண்டும் என்று நமது ஆப்டிமிஸ்டிக்கோடு இருப்போம். நெகட்டிவிசம் வேண்டாம், முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த சங்கமும் கதிரவனும் ஒளியையும் போல, கடலும் அலையையும் போல, மலரும் மணமும் போல, நிலவும் குளிர்ச்சியும் போல ஒன்றோடு ஒன்று இணைந்தது என்று சொல்லியிருக்கின்ற அருமைக்குரிய சகோதரர் ஸ்ரீனிவாச ராகவன் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசினை பவள விழாவின் சார்பாக வழங்குகிறார்கள்.
சார்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள், டிவிஎஸ் நிறுவனத்தினர் மட்டுமல்ல, நம்முடைய tata மோட்டார்ஸ் அனைத்து எங்களுடைய சொந்தங்களுக்கும், சொந்தம்தான் எங்களுக்கு எல்லாருமே. ஒரு சின்ன வேண்டுகோள், இப்போது டிவிஎஸ் நிறுவனம் சென்னை மழை வெள்ளத்தில் பாதித்த மனுங்களுக்கெல்லாம் டூ வீலர் மற்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஃப்ரீ சர்வீஸ் கேம்ப் சொல்லியிருக்கிறீங்க. அது மாதிரி எங்கள் லாரிகள் கிட்டத்தட்ட ஒரு 5000 லாரிகளுக்கு மேலே சென்னையில் இன்னைக்கு வரைக்கும் முழு அளவுலையும் இன்ஜின் போகிற வரைக்குமே தண்ணியில் பாய்ச்சிருக்காங்க. நீங்கள் அங்கே ஃபுல் ஸ்ட்ரென்த்து இல்லைனாலும் மாநில தமிழகத்திலிருந்து பல இடங்களிலிருந்து அங்கே வர வச்சு ஒரு ஃப்ரீ கேம்ப் மாதிரி எங்களுக்கு போட்டு கொடுத்தா, ஏன்னா எங்களுடைய இழப்பு லாரி உரிமையாளர் உழைப்பு மிக அதிகமாக இருக்குது. அதற்கு டிவிஎஸ் நிறுவனமும் சரி, நீங்கள் முதல்ல துவக்கி வச்சிட்டிங்கன்னா அடுத்த tata மற்ற எல்லாமே வந்துடுவாங்க. இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு இந்த ஃப்ரீ கேம்ப் சர்வீஸ் செய்து கொடுக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
சார் ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்கார். இது எது சொல்கிறேன்னா, இந்த ஃப்ளட்டில், சென்னை ஃப்ளட்டில் 3-4 விதமாக டிவிஎஸ் பங்கேற்றிருக்கு. ஒன்று, நிவாரணப் பணிகளை கவர்மெண்ட்டோட கை சேர்த்து, கலெக்டர்ஸோட கை சேர்த்து நிவாரணப் பணிகள் எல்லா பிரான்ச்லேருந்தும் நாங்கள் சென்னைக்கு அனுப்பிச்சிருக்கோம். அந்த ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. ஹெல்த் கேம்ப் பண்ணிட்டு இருக்கோம், அது பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி எங்களோட எம்ப்ளாயீஸ்க்கெல்லாம் ஒரு மாத சேலரி சப்போர்ட், அவங்களுடைய ஃபுட்டு சப்ளை எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இதே மாதிரி மைடிவிஎஸ் மூலயமா எல்லா கார் எதெல்லாம் டேமேஜ் ஆயிருக்கோ இன்சூரன்ஸ்லேருந்து டோயிங்லேருந்து ஒரே நம்பரை கூட்டு அதை வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சார் இப்போ ட்ரக்குக்கு சொன்னார், மது சார் இங்கே தான் இருக்கார். ஒரு கான்டாக்ட் நம்பரை கொடுத்து லேபரை காஸ்ட்லேயும் பார்ட்ஸ் ஆக்சுவல்லையும் இன்சூரன்ஸில் கேஷ்லெஸ் கிளைம்ஸ்லையும் செய்து கொடுப்போம் என்ற உத்தரவாதத்தையும் கொடுத்து நாங்கள் செஞ்சு தரோம்.
டிவிஎஸ் என்று சொன்னாலே சேவை என்கின்ற இரண்டு எழுத்திற்கு பெயர் பெற்றது என்பதை மீண்டும் ஒருமுறை இங்கே நிரூபித்திருக்கின்ற அந்த நிறுவனத்திற்கு நன்றி சொல்லி ஒரு நினைவு பரிசினை அன்பின் பரிசாக வழங்குகிறார்கள்.
दम पीड़ा उठेआ जी दम पीड़ा उठेआ, दम पीड़ा उठेआ जी दम पीड़ा उठेआ।
ਸੱਸ ਮੇਰੀ ਕਾਣੀ ਤੇ ਰਾਤੀ ਮੰਗੇ ਪਾਣੀ, ਸੱਸ ਮੇਰੀ ਕਾਣੀ ਤੇ ਰਾਤੀ ਮੰਗੇ ਪਾਣੀ। ਟੁੱਟ ਗਿਆ ਘੜਾ ਤੇ ਮੁੱਕ ਗਿਆ ਪਾਣੀ, ਟੁੱਟ ਗਿਆ ਘੜਾ ਤੇ ਮੁੱਕ ਗਿਆ ਪਾਣੀ। ਦਮ ਪੀੜਾ ਉੱਠਿਆ ਜੀ ਦਮ ਪੀੜਾ ਉੱਠਿਆ, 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 ਦਮ ਪੀੜਾ ਉੱਠਿਆ ਜੀ ਦਮ ਪੀੜਾ ਉੱਠਿਆ।